அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு வளர்பிறை பஞ்சமி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, அது கூடவே கருட பஞ்சமியும் இருக்குது. இன்றைக்கி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. அதுவும் ஆடி வெள்ளி அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதை வந்து நம்ம வளர்பிறையில் வரக்கூடிய திதி எதுவாக இருந்தாலும் அந்த திதியில் வேண்டி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான நம்முடைய வாராகி அன்னைக்கு உகந்த பஞ்சமி திதியானது இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் எந்தெந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்ன மாலை போடணும், என்ன நிவேதனம் வைக்கணும், என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத குறித்து தொடர்ந்து வந்து இந்த ரெண்டு மூன்று நாட்களாகவே வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக மாதம் மாதம் வரக்கூடிய பஞ்சமியை காட்டிலும் இது போல் ஒரு சிறப்போட, அதாவது ஒரு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் ஆடி மாதத்தில் இப்படிங்கும் போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நிறைய வந்து சொல்கிறது. அப்போது உங்களால் என்னென்னவெல்லாம் முடியுமோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்வதன் மூலமாக சீக்கிரமாகவே உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம். அதன்படி பார்க்கும்போது இப்போ ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவு ஏற்படுவதற்குண்டான ஒரு பரிகாரம். மேற்சொன்ன அந்த பரிகாரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான கோரிக்கையை வேணாலும் முன் வச்சுக்கலாம். அதாவது திருமணம் கை கூடணும், வேலை கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த தீபம் ஏற்றுவது, மாலை போடுவது இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பண வரவிற்காகவும் வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு ஒன்று நுழையவே கூடாது என்பதற்காகவும் ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் தான் செய்யணும். ஒருவேளை ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யுங்க. அப்போ இந்த பரிகாரத்தையும் வந்து செய்யுங்க. அப்படி இல்லைங்கும்போது வீட்டில் வேறு யாராவது இருக்காங்க, உங்களுடைய கணவர் வந்து இதை செஞ்சு கொடுப்பாங்க, குழந்தைங்க செய்வாங்க, மாமியார் செய்வாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி கூட இதை செய்யுங்க. சரி, வேறு வழியே இல்லை, யாருமே வீட்டில் இல்லை, உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வேறு எப்போ செய்யலான்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். என்னென்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வந்து செஞ்சு பலனடையுங்க.
இதை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கால நேரம் இந்த பத்தரை டு பன்னெண்டு வருது இல்லையா, இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தாராளமாக செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்கிறது இன்னும் அற்புதமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர உரை நேரம். அதே போல் வாராகி அன்னை நம்முடன் பேசக்கூடிய நேரம்னு பார்க்கும்போதும் இந்த இரவு எட்டு டு ஒன்பதை வந்து சொல்லுவாங்க. அதனால நீங்கள் அந்த நேரத்தில் கூட செய்யலாம். இப்போ வந்து பூஜை அறையில் படமெல்லாம் நீங்கள் தூய்மைப்படுத்தி வச்சுருப்பீங்க, நிவேதனமெல்லாம் வச்சுருப்பீங்க, பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுருப்பீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ பூஜை ரூம் முழுவதுமே ஊதுபத்தி சாம்பிராணி கமலும் சமயத்தில் இந்த விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இப்போ பூஜை அறையிலே உட்காந்து கூட செய்யுங்க. இடமில்லை அது செல்ஃபில் தான் இருக்குங்கும்போது அதுக்கு கீழே உட்காந்த மாதிரி செய்யுங்க. வந்து கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்து செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி முழுமுதற் கடவுளான விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எனக்கு நல்லா ஒர்க் ஆகணும், கை நிறைய காசு சேரணும்னு நல்லா வந்து மனதில் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நம்முடைய வாராகி அன்னை, மகாலட்சுமி தாயார், சுக்கிர பகவான் எல்லாரையும் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. மேலும் கருட பஞ்சமியாக இருக்கிறதுனால பட்சிகளின் ராஜனான கருடனையும் மனதுக்குள்ளே வந்து நினச்சிட்டு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து காட்டனாக இருக்கலாம், பாலிஸ்டராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. மேலும் குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போதும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து சொல்லலாம். மேலும் பஞ்சமி திதி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலேருந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி தான். அடுத்தது நம்முடைய வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். நம்முடைய சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எப்போவுமே பஞ்சமி திதியில் கண்டிப்பாக அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு நான் ஒரு பரிகாரம் சொல்லிடுவேன் அப்படின்னுட்டு. அந்த பரிகாரம் தான் இது. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. இப்போ அதை வந்து அந்த துணியில் வந்து வச்சுடுங்க. அடுத்தது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து வைங்க. நல்லா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக வைங்க. ஏன்னா ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள். இது கூட ரெண்டு கிராம்பு வைங்க. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் எல்லாம் உதிராத மாதிரி நல்ல முழு கிராம்பாக வந்துட்டு நீங்கள் வைக்கணும். அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கணும். ஏன்னா பச்சை கற்பூரம் இல்லாத பணவரவிற்குண்டான பரிகாரம் முழுமையே அடையாது. அந்த அளவுக்கு வந்து பச்சை கற்பூரங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நீங்கள் அதை வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ மொத்தம் நாலு பொருள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க. இது கூட ஐந்தாவது பொருளாக மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான மருதாணி இலைகளை வந்து நீங்கள் வைக்கணும். அதாவது ஒரு கைப்பிடி அளவாவது நீங்கள் மருதாணி இலைகள் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏற்கனவே மருதாணி தீபம் வந்து ஏற்ற சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் அந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது இன்னும் கொஞ்சம் இலைகள் மிச்சம் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அம்சம் பெற்ற செடிகள்னு பார்க்கும்போது வில்வ மரம், துளசி, மருதாணின்ட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லலாம். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மருதாணியை நீங்கள் பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ராமாயண காலத்தில் சீதாதேவியும் மருதாணி செடிக்கு இப்படி ஒரு வரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உன்னை கையில் வச்சுக்கிட்டோ, அதாவது அரைச்சி பூசிக்கிட்டாலும் சரி, அந்த இலையை பயன்படுத்தி ஒரு வழிபாடு பரிகாரம் செஞ்சாலும் சரி, இல்லை அந்த மருதாணி செடிக்கு நீர் விட்டாலும் சரி, அதை சும்மா அந்த இலையை கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, அவங்க என்ன கோரிக்கை கேட்குறாங்களோ அதை வந்து நீ வந்து நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மருதாணி இலை அவ்வளோ ஒரு புனிதமானது. அதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறிச்சுட்டு வந்து அதை நீங்கள் கழுவ வேண்டாம், நல்லா வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு இந்த பரிகார பொருட்கள் மேலே வந்து வச்சுடுங்க. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாளில் மற்றவங்கள மருதாணி பறிக்கிறதுக்கு அலோவே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அவங்க கையில் ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ காசை கொடுத்துட்டு நீங்கள் பறிச்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு வெள்ளை நிற நூலால் டைட்டாக மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அடுத்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த மூட்டையை அப்படியே வந்து நீங்கள் வாராகி அம்மன் பாதத்தில் வந்து வச்சிடுங்க. அதன் பிறகு நீங்கள் வாராகி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது, மஞ்சள் அர்ச்சனை பண்ணுறது, மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை பண்ணுறது இதெல்லாம் வந்து பண்ணுங்க. மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நிறைவாக வந்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதன் பிறகு இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு நிலைவாசலில் கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அங்கே வந்து ஆணியெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் மாட்டி வைங்க. அது உள்புறமாக இருந்தாலும் சரி வெளிப்புறமாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து மாட்டி வைங்க. உங்களுக்கு அந்த வசதி இல்லை அப்படிங்கும்போதும் வேறு யாராவது பார்த்தா ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிங்கனாலுமோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைங்க. இப்போ பீரோ இல்லாதவங்க எங்கே வந்து நீங்கள் பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் வளர்பிறை பஞ்சமி அப்போ இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த கிராம்பு ஏலக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நறுமணம்லாம் போயிருக்கும், பச்சை கற்பூரம் வந்து காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இப்போ அந்த மற்ற பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மருதாணி இலைகளை வேணால் நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. ஆனால் இது நம்ம செய்ய வேண்டிய நாள்னு பார்க்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.